நம்ம விருப்பத்தோடையோ நம்ம விருப்பம் இல்லாமையோ சில விஷயங்கள் நடக்கும்போது நமக்கு சடனாக கோவம் வர்றது இயல்பு தான். ஆனால் உங்களில் எத்தனை பேர் நடந்த விஷயத்துக்கு டக்குன்னு ரியாக்ட் பண்ணி கோவப்பட்டு வார்த்தைகளை விட்டு அதுக்கப்புறம் யோசித்து ஃபீல் பண்ணுவீங்க? எத்தனை பேர் ஒரு செகண்ட் என்ன தான் ப்ராப்ளம்ங்கிறத நம்ம யோசித்து பார்க்கலாமேன்னு அமைதியாக உட்காந்து யோசிப்பீங்க? இது மெச்சூரிட்டி இம்மெச்சூரிட்டி அப்படிங்கிற கேட்டகரியில் வர்றதுக்கு முன்னாடி நம்மளோட அந்த சுச்சுவேஷனில் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், நம்மளோட மனநிலையை பொறுத்தது. இதில் மெச்சூரிட்டி இம்மெச்சூரிட்டி அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் எதுவுமே கிடையாது. இதை சில விஷயங்கள் அவங்களோட மனநிலையை புரிஞ்சுக்காம சில பேர் வந்து இதை இம்மெச்சூராக பிஹேவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னும் போகலாம், ஐயோ இவங்க இப்படி சொல்லிடுவாங்களே அப்படின்னும் போகலாம். அப்படி பார்த்தா ஒரு ஒரு விஷயங்களுக்கும் நம்ம ரியாக்ட் பண்ணி ரியாக்ட் பண்ணி ஒவ்வொருத்தவங்களும் இதை நினச்சிக்குவாங்க அதை நினச்சிக்குவாங்கன்னு நினச்சி நம்ம ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி கடைசியில் நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோமான்னு கேட்டால் நமக்காகவும் வாழ மாட்டோம், மற்றவங்களுக்காகவும் வாழ மாட்டோம். ஏன் வாழ்கிறோங்கிற காரணமே தெரியாமல் வாழுவோம். எத்தனை பேர் இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்க? ஒரு வேளை ஒரு உங்களுக்கான டைம் கிடைக்குதுன்னா அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒருவேளை வீட்டில் இருக்க வேலையெல்லாம் செய்வேன் அப்படிங்கிறீங்களா? இல்லை வீட்டில் யாருமே இல்லைன்னா அமைதியாக ஒரு இடத்துல போய் நின்று என்னை பற்றி நான் யோசிப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்மள எத்தனை பேர் அந்த உயிர்ப்போடு வாழ்கிறோம், அந்த நாளுக்கு உயிர் கொடுத்து வாழ்கிறோம் அப்படிங்கிறது வந்து கொஷின் மார்க் தான். இன் the sense, பஸ்ஸை விட்டு இறங்குனதுக்கப்புறம் நேராக வீடு எதுங்கிறது தெரிஞ்சு சுற்றி இருக்க எதையுமே கண்ணால் பார்க்காம நம்ம பாட்டுக்கு தலையை குமிச்சிக்கிட்டே வீட்டுக்கு நடந்து வருவோம்ல, அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ நம்மளோட லைஃப். என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் சரியா தப்பா எதை பற்றியும் யோசிக்காமல் சமைக்கணும், வீடு கூட்டணும், பாத்திரம் விளக்கணும், குழந்தைய பார்த்துக்கணும், ஹஸ்பண்டை பார்த்துக்கணும், நம்மளை நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதோட தான் போயிட்டுருக்கு. இப்போ வாழ்கிற நம்மளை மாதிரி பெண்கள் அந்த உயிர்ப்போடு வாழ்கிறங்கிறதையே நம்ம மறந்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தான் அப்பாவும் பொண்ணும் பப்பாளி செடி நட்டு வச்சாங்களாம். வீடு காலி பண்ணி போகிறதுக்குள்ளே பப்பாளி வச்சா சரிதான், இல்லைன்னா பின்னாடி வரவங்க சாப்பிட்டுக்கிட்டோன்னு சொல்லிட்டு பாய்.